வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Vairava Palanichamy. நம்ம வந்து மாணவர்களுக்கு வழிகாட்டுறோம். அதை தாண்டி ஒரு புதிய விஷயத்தை ஒரு 3 வீடியோ நம்ம பேசியிருக்கோம். அப்படின்னா தற்கொலை எண்ணம் ஏன் வருது, அதுல இருந்து ஏன் தடுக்கணும், இது நமக்கு சம்பந்தம் இல்லாத டாபிக் ஏன் பேசுறோம் அப்படின்னா இது வாழ்க்கையில் ஒரு பகுதி. அதில் நிறைய இளைஞர்கள், போட்டித் தேர்வு எழுதக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு சூழல்ல மாட்டிக்கிட்டதுனால இந்த சீரீஸ் நம்ம எடுத்தோம். பொதுவான விஷயத்தை பேசணும். இப்போ ஸ்பெசிஃபிக்காக வந்து ஒரு சில விஷயம் பேசுவோம். அதுக்கப்புறம் 1 or 2 videos வந்து மாணவர்களுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி சில விஷயங்கள் பேசுவோம். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா என்னுடைய எக்ஸ்பர்டைஸ் வந்து இளைஞர்கள் நலன், ஒரு அடலசன்லேருந்து அடல்ட் வரைக்கும் உள்ள பெரிய ஒரு ரிசர்ச் வச்சிருக்கேன். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம பேசுகிறோம். ஆனால் அவங்களுக்கு நான் இதை மொத்தம் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு ஹோலிஸ்டிக்காக 3-4 வீடியோ நான் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, அந்த பையனோ பொண்ணோ தவிர பேரண்ட்ஸு, டீச்சர்ஸு, அவங்களுடைய உற்றார்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு ஜென்ரலாக விஷயம் பேசுகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து எந்த ஒரு சூழல் எப்போ நீங்கள் முடிவு பண்ணணும், டாக்டர்கிட்ட போகணுமா வேண்டாமா, அது எப்படி சார் தெரியும்? ஒருத்தர் நோய் வந்துருச்சு, இப்போ காய்ச்சல் இருக்கு, ரொம்ப எந்திக்க முடியல, மனசு கஷ்டமா இருக்கு, ஒரே உளைச்சலா இருக்கு, டாக்டர் போய் ஊசி போடணும்னு நினைக்கிறோம், மாத்திரை போடணும்னு நினைக்கிறோம் இல்லையா? சப்போஸ் ஒரு இடத்துல கீழே விழுந்துட்டீங்க, காலில் வெட்டிடுது, சாதாரண ஒரு இளைப்பா இருந்துச்சுன்னா ஒரு டிடி போட்டுட்டு அப்புறம் மருந்தை போட்டு விட்டுருவோம். ஆனால் ஒரு ஆழமாக வெட்டிடுது அப்படின்னு நம்ம என்ன பண்ணிப்போம், அதை வந்து வெறுமனையாக பண்ண முடியுமா, இல்லை நம்ம வந்து டாக்டர்கிட்ட போய் தையல் போடணுமான்னு பார்ப்போம் இல்லையா? இல்லை நீங்கள் கொஞ்சம் வயசாயிடுச்சு, உங்களுக்கு சுகர் இருக்குது, வேற ஏதாவது நோய் இருக்குது, உங்களுக்கு நோய் குணமாத சூழல் இருக்குது, அப்போ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அப்போ எவ்வளோ குயிக்காக அந்த உடம்பை நல்லா முறையில் பார்க்கணும்னு பார்க்குறோம். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம பிள்ளைங்கள்ட்டையோ பெரியவர்கள்ட்டையோ இருக்க ஒரு முக்கியமான விஷயம் வந்து இந்த மென்டல் டிசார்டரை கண்டுக்காம விடுறது தான். மென்டல் டிசார்டர் மட்டும் கிடையாது, அதாவது நிறைய ப்ரெஷர் நம்ம பார்த்தோம், பலவிதமான ப்ரெஷர் நம்ம என்னென்ன பார்த்தோம், மென்டலி ஒரு விஷயம், ஃபிசிக்கலி ஒரு விஷயம், எக்ஸ்ட்ரா பயங்கரமான ஸ்ட்ரெஸ்ஸு. இந்த ஒரு சூழல்ல ஒரு மாணவனுக்கோ ஒரு மாணவிக்கோ இளைஞனுக்கோ யுவதிக்கோ அல்லது ஜென்ரலாவோ எப்போ ஒரு சூழல் வரும் அப்படின்னா இதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி பிள்ளைங்க ஒரு முடிவுக்கு வர்றாங்க அப்படின்னு செய்கிறாங்க அப்படின்னா அப்படி ஒரு சூழலை நம்ம உருவாக்கவே கூடாது. அப்போ நம்ம டாக்டரை பார்க்கணும். சரி, டாக்டரை பார்க்கறது யாரை பார்க்கறது, எப்படி டாக்டரை பார்க்கறது, என்ன பிரச்சனைனா இங்கே இப்போ வந்து ஒரு வளர்ந்த நாடுகளில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு சின்ன பிரச்சனை இருக்குன்னா அவங்கள பற்றி புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை பார்த்து கவலையே பட மாட்டாங்க. ஆனால் நம்ம ஊரில் நீ ஒரு சைக்காட்ரிஸ்ட்டை பார்க்கணும், நீ என்ன லூசா, நீ என்ன மென்டலா, எனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு, நான் எதுக்கு போய் டாக்டரை பார்க்கணும், எனக்கு என்ன நான் பிடிக்கும் அப்படின்னு பிள்ளைங்க வந்து மொத்தமாக பேசுகிறாங்க. பெற்றோர்கள் பேசுவாங்க, புருஷன் பேசுவான், பொண்டாட்டி பேசுவான், இது எல்லாமே இருக்குது. குழந்தைய கூட்டு போனால் கூட நினைப்பாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மையே கிடையாது. ரொம்ப பியூர் சயின்ஸு. ஒரு அறிவியல் ரீதியாக அணுகுனீங்கன்னா இந்த வந்து ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னாலே ஒன்றுமே இல்லை, இது வந்து புசு புசுன்னு ஒரு விஷயம். ஆனால் அந்த புசு புசுன்னு ஒரு விஷயத்தை உள்ள வாங்கி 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 இறுக்கி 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 கடைசியில் போய் தூக்கு கயிற்றுல போய் தொங்குறது, Suicide பண்ணிக்கிறது, மருந்தை குடிக்கிறது, கன் ஷாட் அடிக்கிறது, இந்த விஷயத்துக்கு போக தேவையே கிடையாது. ஸோ அப்போ நமக்கு வந்து நார்மல் ருட்டீன் லைஃப்ல போவையில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. அப்போ நம்ம இது என்ன செய்யணும்? அப்போ நமக்கு வந்து இப்போ ஒரு சூழல் வருது அப்படின்னா நம்ம யாரை பார்க்கணும்? நான் டாக்டரை பார்க்கணுமா இல்லை ஒரு counsellor? There are two things. ஒன்று சைக்காலஜிஸ்ட், இன்னொரு சைக்காட்ரிஸ்ட். ஒரு சைக்காலஜிஸ்ட்க்கும் சைக்காட்ரிஸ்ட்க்கும் நம்ம வித்தியாசம் தெரிஞ்சிருக்கணும். இப்போ சைக்காலஜிஸ்ட் அப்படின்னா வந்து அவர் வந்து உளவியல், அவர் மருத்துவர் கிடையாது. நம்மளுடைய உளவியல் பற்றி தெரியும். அவங்க நிறைய கவுன்சிலர்ஸ் ஃபுல்லாக இருப்பாங்க. எல்லா விதமான நோய் நீங்கள் டாக்டர் போய் பார்க்க போனீங்க, ஒரு பெரிய பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சிலர் இருப்பாங்க. அந்த கவுன்சிலர் வந்து டாக்டராக இருக்கலாம், டாக்டர் இல்லாமல் கொடுக்கலாம். ஸோ அவர் சைக்காலஜிஸ்ட். இன்னொரு சைக்காட்ரிஸ்ட், அவர் மருந்து கொடுக்குறவர், அவர் டாக்டர், அவர் MBBS முடிச்சிருப்பார், MD முடிச்சிருப்பார், அவர் சைக்காட்ரிஸ்ட், அவர் உளவியல் மருத்துவர். இன்னொன்று உளவியல் நிபுணர். ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியணும். ஆனா என்ன பிரச்சனைனா இந்த உளவியல் நிபுணர் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு, அவர் உளவியல் படிச்சு தான் ஆன்சர் பண்ண கிடையாது. இப்போ பாத்தீங்கன்னா நிறைய ஊர்ல வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனை, யாருக்கா ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா ஊர்ல ஒரு பெரிய மனுஷன் இருக்காருன்னா அவர் போய் அந்த விஷயத்தை கேட்பப்பா, பதில் சொல்லுவார்ப்பா. ஏன்னா அவருடைய அனுபவங்கள், அவர் பார்த்த ஒரு விஷயங்கள் எல்லாமே அவருக்கு 4 பேருக்கு உதவும். இப்போ நான் ரீசெண்டாக கூட ஒரு பேப்பர்ல பார்த்தேன் நான் 2 days back. அப்ப அந்த பேப்பர்ல பாத்தீங்கன்னா ஒரு group of people, elderly people வந்து ஒரு இடத்துல தங்கியிருக்காங்க. அவங்களுடைய அனுபவத்தை வந்து மக்கள்கிட்ட ஷேர் பண்ண ஷேர் பண்ண அந்த காலனியில் வந்து என்ன ஒரு சின்ன பிரச்சனைனாலும் அந்த மக்கள், அந்த பெற்றோர்கள், அந்த ஓல்டு பீப்புள்கிட்ட வந்து சொல்றாங்க. அந்த ஓல்டு பீப்புள் வந்து அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்குறாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் வேற எங்கேயும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்குது. அப்போ சொல்யூஷன் கொடுக்குறாங்க. அப்போ இந்த சொல்யூஷனை கேட்டு கேட்டு ஃபர்ஸ்ட் வந்து தங்களுடைய பர்சனல் விஷயத்தை சொல்றதுக்கு பயப்பட்ட ஒரு பிள்ளைங்க வந்து எல்லாம் அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்க்கு அப்புறம் பரவாயில்ல நம்ம ஓப்பனாக பேசலாம்னு பேசுறாங்க. இப்போ நம்ம என்னைக்கு நம்ம வந்து ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிட்டோமோ அன்னைக்கே பிரச்சனை முடிஞ்சிச்சு. இப்போ வந்து எனக்கு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சிட்டோம்னே முடிஞ்சுது. இப்போ நீங்கள் ஒருத்தர் போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு நினச்சிக்கோங்க, எனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. அப்போ எனக்கு ஒரு நான் வந்து வேற மாதிரி பிஹேவ் பண்ணுறனோ, அல்ல நான் உங்கள்கிட்ட பேசுகிற விதம் சரியில்லையோ அப்படிங்கிற மாதிரி பார்த்துருப்பீங்க. நான் சரியாக பேசுறேன்னா சினிமா மாதிரி கிடையாது, நான் சரியாக பேசுறேன் அந்த சினிமா கிடையாது. நீ வடிவேல் காமெடியில் பார்க்காதீங்க. நீங்கள் நார்மலாகவே நீங்கள் பேசுறது ஒரு பையனே ஒரு பொண்ணை பேசலையே, நீ கொஞ்சம் வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறப்பா, ஏதோ பிரச்சனை இருக்குப்பா, ஏம்மா நீ பேசுறது சரியில்லை, கொஞ்சம் சில பிரச்சனைகள் இருக்கு, கொஞ்சம் பாரு அப்படின்னு மக்கள் பார்ப்பாங்க. அதுல என்ன பிரச்சனைனா மக்கள் வந்து அவங்கள்ட்ட நேரா சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பாப்பா நடந்துக்கிற விதம் சரியில்லையே, இந்த பையன் நடந்துக்கிற விதம் சரியில்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, சமூகம் வந்து நீங்க நார்மலான ரோட்ல போறதுல, அதாவது ட்ரெயின் அப்படின்னா ட்ரெயின் ட்ராக்ல போயிட்டு இருக்கு, நல்லா இருக்கும். ட்ரெயின் விட்டு ட்ராக்ல விட்டு கீழே இறங்கினோடனே அது கீழே கொஞ்சம் தடம் புரட்டுரும். அப்ப தடம் புரட்டுறதுக்கு முன்னாடி தடம் தடம் சத்தம் கீழே தடம் புரட்டுரும் இல்லையா? இப்போ பஸ் போயிட்டே இருக்கு, பஸ் வந்து ரோட்ல போயிட்டே இருக்கு, ரோட்ல போற வரை கரெக்டு. அது நடுவில் இருக்கக்கூடிய இடையில ஒரு இடத்துல ஒரு டிவைடர்ல அது சைட்ல ஏறி கூட இறங்கிரும். சம்டைம் ஏறி வந்து மோதி ஆக்சிடென்ட் ஆயிடும். இப்போ ரெண்டுமே நடக்கும். சப்போஸ் ஒரு டீவியேஷன் இருக்கும், டீவியேஷன் போயிட்டு திருப்பி வந்து மெயின் ரோட்டுக்கு வந்துடும். இது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி தான் லைஃப்லையும். அப்ப நமக்கு வந்து ஒரு டீவியேஷன் வருது, மனசுல ஒரு பிரச்சனை இருக்கு, மனசுல ஒரு இறுக்கம் இருக்கு, மூளையில ஒரு இறுக்கம் இருக்கு, ஏதோ ஒன்று ஒரு வித்தியாசமான ஒரு டென்ஷன் இருக்கு, எதற்கெடுத்தாலும் ஒரு டென்ஷன் இருக்கு, யார்ட்டையும் பேச முடியாம இருக்கிறோம், ஒரு விட்ராயல் மூடுக்கு வந்துட்டோம், யார் சொன்னாலும் கேட்குற மாதிரி இல்லை, நமக்கு எப்பவுமே டென்ஷனாக இருக்குது, ப்ரெஷர் ஓவராக இருக்குது, மைண்டு ஒர்க் ஆக மாட்டேங்குது, ஞாபக சக்தி இருக்க மாட்டேங்குது, யாரை பார்த்தாலும் செல்லு செல்லுன்னு விழுகிறோம், கோபம் பயங்கரமாக வருது, உங்களுக்கு இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. எவ்வளோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயம் உங்கள் மனசுல வந்து பட்டுடுது அப்படின்னாலே நீங்கள் ஒரு முதியவர் பார்க்கணும். அல்லது தெரியல முதியவர் பார்க்கணும், இல்லை நான் ஒன்றுமே இல்லை கண்ணு மண் யாருமே தெரியாத ஒரு டாக்டர் போய் பார்க்கணும், பாருங்க. இந்த சைக்காட்ரிஸ்ட் ஒரு பெரிய அட்வான்டேஜ் எதுன்னா, உங்களுடைய நீங்கள் வந்து உங்கள் பிரச்சனை சொன்னீங்க, நீங்கள் தான் அந்த ஆள், அவங்க கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. அவங்களுடைய எத்திக்ஸே அதுதான். அதனால என்ன பிரச்சனைனாலும் நீங்கள் சொல்லலாம். இப்போ வந்து சாதாரணமாக வந்து படிப்பு பிரச்சனையாக இருக்கலாம், சொந்த பிரச்சனை, அம்மா அப்பா பிரச்சனையாக இருக்கலாம், உறவு பிரச்சனையாக இருக்கலாம், கணவன் மனைவி உறவு பிரச்சனையாக இருக்கலாம், காதல் பிரச்சனை, எந்த பிரச்சனையாலும் நீங்கள் போய் பேசலாம். அவங்க யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. இப்போ என்னன்னா, இப்போ நான் வந்து ஒரு குறைஞ்சது ஒரு ஆயிரக்கணக்கான இளைஞர்களை வந்து கவுன்சிலிங் பண்ணியிருப்பேன். இப்போ பர்சனல் கவுன்சிலிங் எப்போ ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா, I was working with National AIDS Control ஆர்கனைசேஷனில் வந்து ஐஇசியில் நான் சீஃபாக ஒர்க் பண்ணேன். அப்போ அங்கே வந்து ஏதாவது நம்ம ஒரு ஃபீல்டு விசிட்டுக்கு போனோம்னா பசங்க என்கிட்ட பேசுகிற விதத்தை நான் பார்த்தேன். விதத்தை பார்த்த பிறகு தான் அப்போ எனக்கு வந்து பசங்கள்கிட்ட வந்து எவ்வளவு ஸ்ட்ரெஸ் உள்ளே இருக்குன்னு நான் கண்டுபிடிச்சேன். அப்போ அந்த பசங்கள்கிட்ட ஒவ்வொருத்தர் பேசி பேசி பழகி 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 இன்னைக்கு நானே ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு கவுன்சிலிங் பண்ணுவேன். பிரச்சனை என்ன, என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு, அதாவது கேரியர் மட்டும் கிடையாது, நம்ம பர்சனல் கவுன்சிலிங் பண்ண போய் தான் இந்த சீரியஸாக வீடியோ நான் எடுத்தேன். ஏன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம்னா, நம்ம இதில் சொல்ல தெரியுமா, நோய் நாடி நோய் முதல் நாடி அது நிற்கும் வாய் நாடி வாய்ப்பை செயல். நோய் ஏன் வருது அப்படிங்கிற ரூட் காசை கண்டுபிடிச்சிட்டோம்னா அறுத்துடலாம் பிரச்சனை. இன்னும் ரெண்டு விஷயம் இருக்குது. களை வருது, களையை வந்து மொத்தம் மேலே வண்டி வெட்டிக்கிட்டே இருக்கலாம், இன்னொன்று மொத்தமாக பிடுங்கிடலாம். வெட்டிக்கிட்டே இருந்தால் முளைச்சிக்கிட்டே இருக்கும், மொத்தமாக பிடிங்கிட்டு இருந்துச்சுங்க முடிஞ்சிடும். அப்போ ரூட் காஸ் அதான் நோய் நாடி நோய் முதல் நாடி அது நிற்கும் வாய்ப்பு செயல் அப்படின்னா அந்த நோய் எங்கிருந்து வருது, இந்த பிரச்சனைக்கெல்லாம் மூல காரணம் எதுன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ மூல காரணம் உங்களுக்கு தான் தெரியும். இப்போ டாக்டர்ஸ் வந்து நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யுதுன்னு டாக்டர் கேட்பார் இல்லையா? அதே மாதிரி தான் கவுன்சிலிங். உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்ப நம்ம வந்து சில விஷயத்தை இப்ப பாத்தீங்கன்னா அவங்களும் செட் ஆஃப் கொஸ்டின் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்விக்கு என்ன ஆன்சர் பண்றீங்களோ அதை பண்ணி பண்ணுவாங்க. ஆனா நிறைய பேர் என்ன மனசுக்குள்ள நிறைய விஷயம் உள்ள வச்சுக்குவாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நீங்க சரண்டர் ஆயிடணும் டாக்டர்கிட்டே, லாயர்கிட்டே. இப்போ லாயர்கிட்டே நீங்க வந்து ஒரு கேஸ் ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, பெரிய ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, லாயர்கிட்ட சொல்ல உண்மையிலே அவர் லாயர் உங்களை காப்பாற்றணும்னு நினைச்சா நீங்க மொத்த உண்மையை டாக்டர்கிட்ட சொன்னா தான் அவர் வந்து லாயர்கிட்ட சொன்னா தான் உங்களை காப்பாற்ற முடியும். அப்ப நீங்க லாயர்கிட்டையும் லாயரை கன்சல்ட் பண்ண முடிவு பண்ணிட்டீங்கன்னா, அதே மாதிரி டாக்டரை கன்சல்ட் பண்ண முடிவு பண்ணிட்டீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்ட்டையும் பொய் சொல்லி பயன் இல்லை. அப்பதான் உங்களுடைய நோய்க்கு என்ன மருந்துன்னு சொல்ல முடியும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி பயங்கரமான ப்ரெஷர், தாங்க முடியாத பெயின், இந்த இனிமேல் வாழ்க்கையை ஓட்ட முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல், ஒரே ஸ்ட்ரெஸ்ஸு, யாரை பார்த்தாலும் கோபம் வருது, அதே மாதிரி வித்ட்ராயல் சிம்டம், யார் கூடயும் சேராதது, ஒதுங்கி இருக்கிறது. நம்ம பேசின எல்லா Symptoms உம் லாஸ்ட் வீடியோவில் பேசின எல்லா Symptoms உம் நீங்க ரியலைஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று ரியலைசேஷன், இப்போ எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு இப்போ நான் ஒரு ஃப்ரெண்டுகிட்டே யார்கிட்டயோ நான் பேசிட்டேன் அப்படின்னா எனக்கு அந்த விஷயத்தை குறைச்சிடும். அப்போ அதான் சொல்லுவாங்க, உங்களுடைய சந்தோஷத்தை பெருக்குங்க, உங்களுடைய கவலையை டிவைட் பண்ணுங்கம்மா. ஏன் கவலையை டிவைட் பண்ண சொல்றாங்க அப்படின்னா, உங்கள்கிட்ட ஒரு கவலை இருக்கு, ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கு, அந்த விஷயத்தை இன்னொருத்தர்கிட்ட பேசிட்டீங்கன்னா அது குறைஞ்சிரும். இது இயற்கை. ஏன்னா அந்த உங்கள்ட்ட இருக்க அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கு, அந்த பலூன்ல காசு ஏற்றி வச்சிருக்கோம், அதை வந்து புஷ்ஷுன்னு இறக்கிடணும். அது ஓவரை ஏற்றிக்கிட்டே தான் டப்புன்னு வெடிச்சிடும். வெடிக்க விடக்கூடாது, அப்போ இறக்கி விடணும். அப்போ இறக்கி விடுறதுக்கு யாராவது பாரத்தை தாங்குற மாதிரி ஆள் இருக்காங்களான்னு பார்க்கணும். அதுல தான் கவுன்சிலரும் சைக்காட்ரிஸ்டும் சைக்காலஜிஸ்ட் வராங்க, நண்பர்கள் வராங்க, உறவுகள் வருது, பெற்றோர்களோடு வராங்க. ஏன்னா நிறைய பேர் பெற்றோர்கள்ட்ட போய் விஷயத்தை சொல்ல இப்போ யோசிப்பாங்க, ஐயோ நான் அந்த விஷயத்தை பேசலாமா, வெக்கமா இருக்கு, எனக்கு கஷ்டமா இருக்கு. ஒன்றும் இல்லை, உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, உங்களை வந்து யாருக்கும் காட்டி கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நட்பு உலகமோ ஒரு ஃப்ரெண்டு உலகமோ உங்களுக்கு அவங்ககிட்ட கூட பேசலாம். ஸோ அது யாரா கொடுக்கலாம், யாரா கூட இருக்கலாம். கன்சல்டேஷன் கன் பண்றது தப்பே கிடையாது. Share with them. அப்ப அதனால சொல்றேன், நான் இவ்வளவு மாணவர்களோட காலத்தில் பாக்குறேன்னா டெய்லி பாத்தீங்கன்னா எனக்கு யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க, இந்த விஷயத்துக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்பாங்க. அதிசயமா இருக்கும், வித்தியாச வித்தியாசமா பேசினே இருக்குது. இதை பத்தி பெரிய புக்கே ஓடலாம், அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இந்த விஷயத்துக்குமே சண்டை போடுறாங்க, இந்த விஷயத்துக்குமே பிரச்சனை வரும்னு யோசிக்கும். ஸோ இந்த சகிப்புத்தன்மை நம்மகிட்ட வந்து இருக்கக்கூடிய அந்த பழைய காலத்துல சகிப்புத்தன்மை குறைஞ்சி இந்த கூட்டு குடும்பத்திலிருந்து நம்ம வந்து தனி குடும்பமா மாறி நிறைய பிரச்சனைகள் சொசைட்டில இருந்த இந்த ப்ரெஷரு ஏறி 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 நம்ம இப்படி ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். குழந்தைகள் பொம்மை கூட ஆடுற மாதிரி இருக்கு, குழந்தைக்கு இன்னொரு குழந்தை விளையாடுறதுக்கு கூட கிடைக்காத ஒரு சூழல்ல அது வீடியோ கேம் விளையாடிட்டு இருக்கு. எவ்வளவோ பிரச்சனை நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி சூழல் உங்களால முடியாது, இனிமே வந்து லைஃப்பை ஓட்ட முடியாது அப்படிங்கிற சூழல்ல மென்டல் ப்ரெஷரோ பிசிக்கல் ப்ரெஷரோ ஸ்ட்ரெஸ்ஸோ உங்களுக்கு அதிகமாகிட்டு இருந்தா நீங்க நோயை கொண்டு வருவீங்க, நீங்க ஆட்டோமேட்டிக்கா வேற மாதிரி பலவிதமான நோய்க்கு போயிருவீங்க. எனவே சரியான நேரத்தில் என்ன காரணத்தினால இந்த பிரச்சனை வருதுங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா நீங்க போயிட்டு நான் சொல்ற மாதிரி கவுன்சிலரை பாருங்க, சைக்காலஜிஸ்டை பாருங்க, சைக்காட்ரிஸ்ட் பாருங்க, எல்டர்ஸை பாருங்க, மூத்தோரை பாருங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களை பாருங்க. யாரோ ஒருத்தவங்களுக்கு தொலைதூரத்தில் யாரோ ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ நான் சொல்றேன் இல்லையே, நான் எவ்வளோ பேர் கைடன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நம்மகிட்ட ஏன்டே பேசுவாங்க, நிறைய பேர் பேசுவாங்க, யாராவது கேட்டு வந்து சொல்லுவாங்க. இதை மாதிரி ஆட்கள்கிட்ட நீங்க பேசுங்க, அவங்க ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க. சொல்யூஷனே அதான் சொன்னேன், வாழ்க்கையில பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாது. ஆனா சொல்யூஷன் இல்லாத பிரச்சனையே கிடையாது, தீர்வே இல்லாத பிரச்சனையே கிடையாது. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு, சரிங்களா? எனவே இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு வருது அப்படின்னா நிச்சயமாக இந்த ஸ்டேஜ் என்னால் இனிமே முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் உங்களுக்கு மனசுல வந்துருச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யார் மருந்து போட முடியும்னு யோசிக்கிறீங்களோ அவங்கள கண்டிப்பா நீங்க பாருங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஆனால் எப்பவுமே எக்ஸ்ட்ரீமா ஒரு முடிவை மட்டும் எடுத்துடுறீங்க. நீங்களுடைய ப்ரெஷருக்கு, பிரச்சனைக்கு, வேலை, இந்த வேலை இல்லாத எத்தனையோ பிரச்சனைகளுக்கு வந்து தற்கொலை வந்து ஒரு முடிவே இல்லை. அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், கொலை சாகிறதுக்கு ஒரு முடிவுனா வாழ்றதுக்கு பல முடிவு இருக்கு, பல வழிகள் இருக்கு, ஏதோ ஒரு வழியை நம்ம பின்பற்ற முடியும். எனவே உங்களுக்கு பிரச்சனை என்றால் கன்சல்ட் பண்ணுங்க, கரெக்ட் டைம். நம்மளால முடியாத ஒரு சூழல் வந்தது, அந்த சூழல்ல நிச்சயமா யாரையாவது ஒருத்தர் கன்சல்ட் பண்ணுங்க. உங்கள் பிரச்சனைக்கு நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்கும், நல்ல வாழ்வு கிடைக்கும். மிக்க நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.